ஜூன் 7 உலகத்தோட மிகப்பெரிய ஆளுமை அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக கிரிக்கெட்ல மறக்க முடியாத ஒரு பெயர். ஸோ அவர் பிறந்த நாள் இது. ஸோ மகேந்திர சிங் தோனி அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ் அண்ட் அவர் பண்ண விஷயங்கள் கிரிக்கெட்டுக்கு, அவர் டெபியூட் ஆனதுல இருந்து இப்போ வரைக்கும் அவரை பற்றின ஒரு குட்டி வீடியோ தான் இது. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார், சார், ஒரு நிமிஷம் சார், சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு 1 நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, Dhoni ஏன் அவர் இவ்வளோ பெருசாக கொண்டாடப்படுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அவருக்கு அதே அளவுக்கு ஏட்டர்ஸ் இருக்காங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஏட்டர்ஸ்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட சக்ஸஸ் அந்த இடத்துக்கு போக முடியாத சிலர். அண்டு அவரோட சக்ஸஸ் இருக்குல்ல, அது அவங்களுக்கு பிடிச்சவங்களால அங்கே வர முடியலையேங்கிற ஒரு வருத்தம். அண்டு இவ்வளோ பேர் இவரை கொண்டாடுறாங்க அப்படின்னா ஆப்வியஸாக அவருக்கு ஏட்டர்ஸும் இருக்கத்தான் செய்வாங்க. என்னோட வாழ்க்கையில கண்டிப்பா தோனி மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு. அண்ட் என்னோட ரோல் மாடலும் MS தோனி தான். என்னோட இன்ஸ்பிரேஷன் யாரா அப்படின்னு கிட்ட கேட்டாங்கன்னா யுவராஜ் சிங், MS தோனி. என்னோட ரோல் மாடல் MS தோனி. அவரை ஃபாலோ பண்ணி தான் இப்போ வரைக்கும் நான் கொண்டு போயிட்டு இருக்கேன் எல்லாத்தையுமே. என் லைஃப்ல தோனியோட பங்கு ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. அவருக்காக இந்த வீடியோ மேக் பண்ணலன்னா நான் என்ன? ஸோ அவரோட சின்ன ஒரு ட்ரிபியூட் வீடியோ தான் இது அப்படின்னு வச்சுக்கோங்க. 2004 வந்து டெபியூட் பண்ணியிருப்பார் மகேந்திர சிங் தோனி. உங்கள் எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். 2005 வந்து பார்த்தீங்கன்னா highest score by wicket keeper அப்படின்னு அடிச்சிருப்பாரு. அண்ட் 2006 வந்து பார்த்தீங்கன்னா fastest to reach number 1 ranking. 2007 T20 world cup சொல்லவா வேணும். அது கூடவே சேர்த்து அதே வருஷம் ராஜீவ் கேல் ரத்னா விருதும் கொடுக்கப்பட்டது MS தோனிக்கு. 2008 ICC player of the year. அவர் ரொம்ப குயிக்காக வந்துட்டார்ல. ஸோ அதுதான் அவரோட சக்ஸஸ். அதனால தான் அவருக்கு அவ்வளோ ஏட்டர்ஸும் இருக்காங்க, புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். 2009 பத்மஸ்ரீ அவார்டு அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. 2010 Asia cup, IPL, champions league T20 எல்லாமே அவர் வசம் தான். 2011 உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சரித்திரம் எழுதியிருப்பார். 28 வருஷத்துக்கு அப்புறமா இந்தியாவுக்கு இது கிடையவே கிடையாதுன்னு நினைச்சிட்டு இருந்தப்போ வான்கடேயால அந்த சிக்ஸை அடித்து கோப்பையை கையில் தூக்கி பிடிச்சிருப்பாரு. ஸோ 2011 வேர்ல்டு கப் அவர் கையில் தான் இருந்துச்சு. அண்ட் முதல் முதல் கேப்டனா IPL வரலாற்றில் கோப்பையை டிஃபெண்ட் பண்ண பிளேயரும் இவர் தான். அதுவும் அதே 2011 தான் நடந்துருந்துச்சு. 2012 பொறுத்த வரைக்கும் 100 இன்டர்நேஷனல் வின் ஆஸ் ஏ கேப்டனாக வந்து பெற்றிருப்பார். ஒரு கேப்டனாக இவரை பற்றி நம்ம நிறைய பேசிட்டே இருக்கலாங்க. அதில் இதுவும் ஒன்று சேர்த்திக்கோங்க. 2013 சாம்பியன்ஸ் டிராபி, அதுவும் அஸ்வினுக்கு அந்த ஓவர் கொடுத்து அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி மூவ் பண்ணதெல்லாம் தோனியால் மட்டுமே முடியும். வேறு யாரும் அதை யோசிச்சுட்டு கூட பார்த்துருக்க மாட்டாங்க அந்த காலகட்டத்தில். இப்போ அது நார்மல் தான், பட் அதை ஆரம்பித்து வச்சவர் இந்த தலை தான். 2014 சாம்பியன்ஸ் லீக் T20, 2015 வந்து பார்த்தீங்கன்னா 100 ODI wins as a கேப்டனாக வந்து பெற்றிருப்பார். அதுவும் ஒரு தனி ரெக்கார்டு தான். 2016 ஏசியா கப், அண்ட் அது மட்டும் இல்லாமல் 700 டிஸ்மிசல்ஸ் அப்படிங்கிறத பண்ணியிருப்பாரு இந்தியா அணிக்காக. 2017 அவரோட அச்சீவ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது 100 50s and 100 stumpings அப்படிங்கிறத பண்ணியிருப்பாரு. 2018 IPL trophy and Padma Bhushan award வாங்கியிருப்பார் 2018. 2018 CSK மட்டும் கிடையாது, தோனிக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வருஷமா இருந்துச்சு. அவரே ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு வருஷமா இருந்துச்சு. ஏன்னா அந்த வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் தான், அதாவது 2017 தான் ரைசிங் புனே சூப்பர் ஜெயண்ட்ஸ் கேப்டன்சிலேருந்து அவரை தூக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறமா சிஎஸ்கேக்கு ஒரு கம்பேக்கை கொடுத்து 2018 கப்பை தட்டி தூக்கியிருப்பாரு. அது வந்து இன்ன வரைக்கும் எல்லாரோட ஃபேவரட்டாகவுமே இருக்கும். 2019 350 ODI போட்டி, அதுக்கப்புறமா அவரோட ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறத நார்மலாக ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டை போட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இன்டர்நேஷனல் கரியரை பொறுத்த வரைக்கும் IPL அவர் பண்ணது இதுக்கும் மேலே, இது நம்ம நிறைய பேசிட்டே இருக்கலாம் இப்போ வரைக்கும். 2023 கப்பை தூக்கின மொமெண்ட் வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அண்ட் தோனி உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம அந்த ஹெல்லோ ஆர்ட்டை கீழே நம்ம கமெண்ட்ல போட்டுருங்க. அண்ட் ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லலாம் தாராளமா. இப்போதைக்கு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். Thank you.